அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலாக நாம் சுற்றுலா செல்ல இருக்கக்கூடிய பகுதி தமிழ்நாட்டில் உள்ள மருதமலை முருகன் கோயிலாகும். இது ஆன்மீக சுற்றுலா தலத்தில் மிக முக்கியமான தலங்களில் ஒன்றாக விளங்குகின்றது. முருகனின் 7வது படைவீடாகவும் இருக்கின்றது. இது கோயம்புத்தூரிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் மருதமலை மேல் அமைந்துள்ள கோயில் மருதமலை ஆகும். இது அருணகிரிநாதனார் திருப்புகழில் பாடப்பெற்றுள்ள திரு முக்கியமான தலங்களில் ஒன்றாகும். இது பொதுவாக இரு சக்கர வாகனங்களிலும் நாலு சக்கர வாகனங்களிலும் அதிகமாக பயணிக்கப்பட்டு வருகின்ற முக்கியமான தலங்களில் இருக்கின்றது. இது குறிப்பாக கிராமப்புற பகுதிகளிலிருந்து வரக்கூடிய படிப்பறிவு இல்லாத மக்களுக்காக பேருந்தில் பயணம் செய்வது மிக சிரமமான ஒன்றாக இருக்கிறது. இது கோயம்புத்தூரில் 4-5 பேருந்து நிலையங்கள் உள்ளது. சிங்காநல்லூர், உக்கடம் மற்றும் காந்திபுரம் போன்ற பேருந்து நிலையங்கள் உள்ளது. இதில் எந்த பேருந்து நிலையத்துக்கு சென்று இந்த கோயிலுக்கு செல்வது என்று மிகவும் குழப்பமாக ஒன்றாக இருக்கிறது. இதில் குறிப்பாக இரண்டு வகை வழியாக நாம் செல்ல முடியும். ஒன்று மேட்டுப்பாளையம், ஊட்டி அந்த மார்க்கமாக வரக்கூடியவர்கள் துடியலூர் வந்து துடியலூரிலிருந்து மருதமலையில் மினி பேருந்தில் சென்று மருதமலை மாமணியை கண்டு தரிசிக்கலாம் ஒரு வழி. மற்றொன்று வழி திருப்பூர், பொள்ளாச்சி, சத்தியமங்கலம் போன்ற அனைத்து பகுதியிலிருந்து வரக்கூடிய மக்கள்கள் காந்திபுரம் பேருந்து நிலையம் வந்தடைந்து வண்டி எண் 70 70 70D இந்த மாதிரி பேருந்துகளில் நாம் பயணிக்கலாம். இது காந்திபுரத்திலிருந்து மருதமலையை சென்றடைய 15 கிலோமீட்டர்கள் செல்ல வேண்டியிருக்கின்றது.
இது பேருந்து கட்டணமாக ரூபாய் 12 ரூபாய் சாதாரண பேருந்தில் வசூலிக்கப்படுகின்றன. சொகுசு பேருந்துகளில் 22 முதல் வசூலிக்கப்படலாம். இது மருதமலை அடிவாரம் வரை தான் இந்த பேருந்து செல்லும். மருதமலை அடிவாரத்திலிருந்து 2 மார்க்கங்களாக மருதமலை முருகன் கோயிலை சென்றடையலாம். ஒன்று மருதமலையின் வாகனங்களின் வழியாக செல்வது, மற்றொன்று படிக்கட்டின் வழியாக மலையேறி செல்வது. இது ஒரு பாரம்பரியமான முறையாகும். இது 837 படிகள் ஏறி மருதமலை சுப்பிரமணியர் கோயிலை சென்றடையலாம். இது மலைப்பாதையின் வழியாக செல்வதற்கு தன்னுடைய சொந்த வாகனங்களில் செல்லலாம். அதற்காக கீழே பணம் வசூலிக்கப்படும். சாதாரண இருசக்கர வாகனங்கள் 10 ரூபாயிலிருந்து ஆரம்பித்து 100 ரூபாய் வரை வசூலிக்கப்படலாம். நீங்கள் அங்கே இருந்து பயணிக்க அரசு பேருந்துகள், அதாவது கோயில் நிர்வாண பேருந்துகள் ஓம் முருகா என்ற வாசகத்துடன் மருதமலை அடிவாரத்திலிருந்து கோயில் வரை சென்ற ஐயனை தரிசிக்க உதவுகின்ற வழிகளாகும். இது நடை திறக்கும் நேரம் என்று பார்த்தால் காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரையும், மதியானம் 2 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்கும். இது படிக்கட்டு வழியாக செல்பவர்கள் மாலை 5 மணிக்கு மேல் அனுமதிக்கப்பட மாட்டாது. நீங்கள் அதுக்கு மேலே 5 மணிக்கு மேலே நீங்கள் பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பேருந்தில் மட்டும்தான் பயணிக்க முடியும். சரியா? இது மருதமலை முருகன் கோயிலின் பகுதி 1க்கான வீடியோ. இது இன்னும் பகுதி 2 எவ்வாறு கோயிலில் சென்று எந்தெந்த தலங்களை தரிசிப்பது, எவ்வாறு வழிபடுவது என்று அடுத்த பகுதியில் நாம் காண இருக்கிறோம். கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, கார்த்திகேயனுக்கு அரோகரா.